ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி.மாதவன் இயக்கி தோல்வியடைந்த இருபத்தி எட்டு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். tamil திரையுலகில் பி.மாதவன் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். p madhavan இயக்கிய இருபத்தி எட்டு தோல்வி படங்களை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மணி ஓசை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நீலவானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பெண்ணே நீ வாழ்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முகூர்த்த நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எங்க ஊர் ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கண்ணே பாப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நிலவே நீ சாட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சபதம் தேனும் பாலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பொண்ணுக்கு தங்க மனசு ராஜபாட் ரங்கதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாணிக்கத் தொட்டில் முருகன் காட்டிய வழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கஸ்தூரி விஜயம் மனிதனும் தெய்வமாகலாம் பாட்டும் பரதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சித்ரா பௌர்ணமி பாலூட்டி வளர்த்த கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தேவியின் திருமணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் என் கேள்விக்கென்ன பதில் சங்கர் சலீம் சைமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குருவிக்கூடு நான் நானேதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆடுகள் நனைகின்றன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஹிட்லர் உமாநாத், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் கரையை தொடாத அலைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சின்ன குயில் பாடுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அக்னி பார்வை. இந்த படங்களில் தோல்வி படங்கள் என்று சொன்னாலும் பாதிக்கு மேற்பட்ட படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாகவே ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.